ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹிந்தியில் நீங்கள் பேசுவதற்கு தினந்தோறும் தேவைப்படும் ஹிந்தி வாக்கியங்களை தான், முக்கியமான ஹிந்தி வாக்கியங்களை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க இருக்கிறோம். இந்த ஹிந்தி வாக்கியங்கள் வந்து அனைத்துமே நீங்கள் ஹிந்தி பேசுவதற்கு வந்து கண்டிப்பாக வந்து பயன்படும். இப்போ பாருங்கள், மே அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம். அதாவது நகி ஜாத்தாகுன் அப்படின்னா போகலன்னு அர்த்தம். அதாவது நகி எடுத்துகிட்டு மே ஜாத்தாகுன் அப்படின்னா நான் போகிறேன்னு அர்த்தம். அப்போ நான் போகலன்னா மே நகி ஜாத்தாகுன்னு அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள், மே நகி பீத்தாகுன் அப்படின்னா நான் குடிக்கலைன்னு அர்த்தம். அப்போ நகியை வந்து எடுத்துருங்க. அப்போ மே பீத்தாகுன் அப்படின்னு வந்து சொன்னீங்கன்னா நான் குடிக்கிறேன்னு அர்த்தம். அப்போ மே நகி பீத்தாகுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் குடிக்கலைன்னு அர்த்தம். நகி அப்படி எடுத்துட்டிங்கன்னா மே பீத்தாகுன்னா நான் குடிக்கிறேன், நகி போட்டிங்கன்னா மே நகி பீத்தாகுன்னா நான் குடிக்கலைன்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், மே நகி காத்தாகுன்னா நான் சாப்பிடலைன்னு அர்த்தம். இதே அந்த நகையை வந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு மே காத்தாகுன்னு அப்படின்னா நான் சாப்பிட்றேன் அப்படின்னு அர்த்தம். பார்த்தீங்களா எவ்வளோ எளிதாக இருக்குது அப்படின்றத. அதாவது சிம்பிள். இதில் வந்து மே அப்படின்னா நான் அர்த்தம், நகி ஜாத்தாகுன்னா நான் போகலேன்னு அர்த்தம். அந்த நகி எடுத்துகிட்டு எடுத்துட்டிங்கன்னா என்ன வரும்? மே ஜாத்தாகுன்னு அப்படின்னா நான் போகிறேன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி தான் எளிதாக நிறைய சென்டென்ஸ் நீங்கள் வந்து மேக் பண்ண முடியும். அடுத்து பாருங்கள், மே அப்படின்னா நான், ஆப்கேலியே அப்படின்னா உங்களுக்காக, கியானா என்ன, கர் சக்தே ஹூன் அப்படின்னா செய்ய முடியும். நான் உங்களுக்காக என்ன செய்ய முடியும். மே நான், ஆப்கேலியே உங்களுக்காக, கியா என்ன, கர் சக்தே ஹூன்னா செய்ய முடியும். மே ஆப்கேலியே கியா கர் சக்தே ஹூன்னா நான் உங்களுக்காக என்ன செய்ய முடியும். அடுத்து பாருங்கள், கியூ நகி அப்படின்னா ஏன் இல்லை, கியூ நான் ஏன்னு, நகினா இல்லை. அப்போ கியூ நகினா ஏன் இல்லை. பத்தா நகி, பத்தா நகினா தெரியாது அப்படின்னு நம்ம சொல்கிறது. அதாவது மாலும் நகி அப்படின்னு சொல்லுவோம்ல, நகி மாலும் மாலும் நகி அந்த மாதிரி. ஸோ பத்தா நகினா உங்களுக்கு தெரியாது. இங்கிலீஷில் வந்து don't know அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான். ஸோ இந்த இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் வந்து இந்த ஆப்கேலினா உங்களுக்காக அப்படின்றத புதுசாக தெரிஞ்சுக்கங்க. அடுத்து பாருங்கள், மேரா, மேரானா என்னுடைய, என்னுடைய, பத்னி அப்படின்னா மனைவி, மேரா பத்னி அப்படின்னா என்னுடைய மனைவி அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், டிக் ஹே அப்படின்னா சரியாக இருக்குது, ஓகே. நம்ம இங்கிலீஷில் ஓகேன்னு சொல்லுவோம்ல, சரின்னு தமிழில் சொல்லுவோம்ல, அப்போ டிகே அப்படின்னா சரி, ஓகே அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், ஜரூர், ஜரூர்னா என்ன அர்த்தம்னா அவசியம். ஜரூர்னா அவசியம். இப்போ அவசியம் மதுரை போகணுன்னா ஜரூர் மதுரை ஜானா சாயே. அப்போ அவசியம் திருச்சி வந்து போகணுன்னா எப்படி வந்து ஹிந்தியில் வந்து சொல்லுவீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து பாருங்கள், பகுத்னா ரொம்ப, அச்சே அப்படின்னா நல்லா இருக்குது. அதாவது பௌத் அச்சே அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், கொய் பாத் நகி, கொய் பாத் நகி அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இங்கிலீஷில் நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவோம்ல, தமிழில் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு கொய் பாத் நகி. கொய் பாத் நகினா எதுவும் பிரச்சனை இல்லை, கொய் பாத் நகினா எதுவும் பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். அடுத்தது பாருங்கள், ஆப்கா, ஆப்கானா உங்களுடைய, கம்ரா அப்படின்னா அறை. அப்போ ஆப்கா கம்ரானா உங்களுடைய அறை, அதாவது உங்களுடைய ரூம்னு சொல்லுவோம்ல, அதுதான். அடுத்து பாருங்கள், அலக் அலக் கம்ரா அப்படின்னா அலக் அலக் கம்ரா அப்படின்னா அலக்குனா தனியாகன்னு அர்த்தம். அப்போ அலக் அலக்னா தனித்தனியாக, கம்ரானா அறை, அப்போ தனித்தனியான அறை அப்படின்ற மீனிங். அடுத்து பாருங்கள், பகுத்னா ரொம்ப, தன்யவாத்னா நன்றி. பகுத் தன்யவாத்னா ரொம்ப நன்றி. பகுத்னா ரொம்ப, தன்யவாத்னா நன்றி. பகுத் தன்யவாத்னா ரொம்ப நன்றி. சுப அப்படின்னா நல்ல, தின் அப்படின்னா நாள். சுப தீன்னா நல்ல நாள், அதாவது நம்ம குட் டே அப்படின்னு சொல்லுவோம்ல இங்கிலீஷில், அதுதான். சுபனா குட், அதாவது நல்ல, தின் அப்படின்னா நாள், டே. அப்போ சுப தீன் அப்படின்னா குட் டே, நல்ல நாள். சுப தீன்னா நல்ல நாள். அப்போ நல்ல இரவுனா எப்படி சொல்லுவீங்கன்றதை மறக்காமல் கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், ஆப் ஆப்னா நீங்கள், பூரா அப்படின்னா எல்லா, பைசானா பைசா தான். அப்போ ஆ பூரா பைசா அப்படின்னா நீங்கள் எல்லா பைசா, கப் அப்படின்னா எப்போது, வாபஸ்னா திரும்ப, கரேங்கன்னா தருவீங்க, அதாவது வாபஸ் கரேங்கன்னா திரும்ப தருவீங்க. ஆ பூரா பைசா கப் வாபஸ் கரேங்க அப்படின்னா நீங்கள் எல்லா பைசாவும் எப்போது திரும்ப தருவீங்க. ஆ பூரா பைசா கப் வாபஸ் கரேங்க அப்படின்னா நீங்கள் எல்லா பைசாவும் எப்போ திரும்ப தருவீங்க. அதே நீங்கள் ஆ பூரா பைசா கப் வாபஸ் தே தேங்க அப்படி சொன்னாலும் எல்லா பைசாவும் எப்போ திரும்ப தருவீங்கன்றது அர்த்தம். அடுத்து பாருங்கள், தன்யவாத். தன்யவாத்னா நன்றி. அடுத்து பாருங்கள், ஆப்கோனா உங்களுக்கு, ஸ்வாகத்னா நல்வரவு, welcome. ஆப்கோ ஸ்வாகத்னா உங்களை welcome பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. ஓகே, ஸோ இந்த ஸ்லைடில் பாருங்கள், ஜான் பூஜ்கர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா வேணும்னே, வேண்டுமென்றே அப்படின்னு சொல்கிறது. ஜான் பூஜ்கர்னா வேண்டுமென்றே, ஜூட்டுனா பொய், மத்து போலோனா சொல்லாத. ஜான் பூஜ்கர் ஜூட் மத் போலோனா வேணும்னே பொய் சொல்லாத அப்படின்னு அர்த்தம். அப்போ வேணும்னே பொய் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? ஜான் பூஜ்கர் ஜூட் போலோன்னு சொல்லணும். அப்போ இந்த இதில் நான் சொல்லியிருக்கிறது ஜான் பூஜ்கர் ஜூட் மத் போலோனா வேணும்னே பொய் சொல்லாதுன்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், ஏக் அப்படின்னா ஒன்று, காம்னா வேலை, கீஜியனா செய்யுங்க. ஏ காம் கீஜியனா ஒரு வேலை செய்யுங்கள் அப்படின்னு அர்த்தம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருபது சென்டென்ஸுமே உங்களுக்கு டெய்லி தினந்தோறும் ஹிந்தியில் பேசுவதற்கு ரொம்ப ரொம்ப பயன்படும். ஸோ இந்த வீடியோ பற்றிய கருத்தை மறக்காமல் கமெண்டில் வந்து தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.